ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம மதுரை திருக்கூடல் மலையிலுள்ள சூட்டுக்கோல் ஸ்ரீ மாயாண்டி சுவாமிகளையும் பகவான் ஸ்ரீ சோமப்பா சுவாமிகளையும் தரிசனம் பண்றதுக்கு வந்திருக்கோம். இந்த காணொலியின் முதல் பாகத்தில் ஸ்ரீ மாயாண்டி சுவாமிகள் சன்னதி, திருநீலகண்ட நாயனார் சன்னதி, ஸ்ரீ ஆஞ்சநேயர் சன்னதியை நாம் தரிசனம் செய்தோம். இப்ப இரண்டாம் பாகத்துல பார்த்தீங்கன்னா பகவான் ஸ்ரீ சோமப்பா சுவாமிகளை தரிசனம் பண்ணிட்டு திருக்கூடல் மலை உச்சியில் அமைந்துள்ள சிவபெருமான், மகாவிஷ்ணு மற்றும் முருகப்பெருமானின் சன்னதிகளை தரிசனம் செய்ய போகிறோம். அந்த தரிசனத்திற்கு ஆன்மீக அன்பர்களாகிய உங்கள் அனைவரையும் என்னுடன் சேர்ந்து வருமாறு பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இந்த போர்டின் அருகில் நின்று எதிரில் பார்த்தால் தூரத்தில் மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலின் 4 கோபுரங்களும் அழகாக தெரிகின்றன. அதை பக்தர்களாகிய உங்களுக்காக காட்சிப்படுத்தியுள்ளேன். இந்த இடம் மலைப்பகுதியாக இருப்பதால் ஸ்ரீ ராமபிரானின் வானர சேனையின் அம்சமாக விளங்கும் குரங்குகள் இங்கு நிறைய இருக்கின்றன. பக்தர்களே வாருங்கள், நாம் பகவான் ஸ்ரீ சோமப்பா சுவாமிகளின் சன்னதிக்கு சென்று அவருடைய ஜீவ சமாதியை தரிசித்து அவரை பற்றி அறிந்து கொள்வோம். சோமப்பா சுவாமிகள் பிறந்த ஊர், பிறந்த ஆண்டு என எதுவும் தெரியவில்லை. அனைவரையும் சோமப்பா சோமப்பா என அழைத்ததால் பக்தர்களால் அவர் சோமப்பா சுவாமிகள் என அழைக்கப்படலானார். மாயாண்டி சுவாமிகளால் அற்புத சித்த புருஷர் என்று அடையாளம் காணப்பட்டவர் சோமப்பா சுவாமிகள் ஆவார். 1920ஆம் ஆண்டு ஒரு நாள் ஸ்ரீ மாயாண்டி சுவாமிகள் இருளப்ப கோனாரை அழைத்து ஒரு சிவகனி திருக்கூடல் மலைக்குள் வந்தாச்சு என்று மகிழ்வுடன் கூறினார். காலம் காலமாக காடு மேடெல்லாம் கடந்து நடந்து உருண்டு திரண்டு பழுத்து பக்குவப்பட்ட அற்புத சிவக்கனி, அவரை நாம பேணி பாதுகாத்துடனும் அப்பு என்று இருளப்ப கோனாரிடம் கூறி அவரை பத்திரமா அழைத்து வா என்று கூறினார். உடனே இருளப்ப கோனார் திருக்கூடல் மலை நுழைவு வாசலுக்கு சென்றார். அங்கு மணல் மேட்டில் கால்களை நீட்டியபடி கைகளை பின்பக்கம் ஊன்றியபடி தாடி மீசையுடனும் தலையில் சடை திரண்டும் வெள்ளை வேட்டியும் துண்டுடனும் ஒருவர் அமர்ந்திருந்தார். இருளப்பக்கோனார் அவரை நெருங்கி ஐயா ஐயா என அழைத்தவுடன் சுவாமிகள் இருளப்பக்கோனாரை நோக்கி, சோமப்பா சொல்லிவிட்டதா, சோமப்பா சொல்லிவிட்டதா, அப்ப நீ போ, சோமப்பா இங்கேதான் தங்கப் போகுது என்று சொல்லிவிட்டு திருக்கூடல் மலை உச்சியை நோக்கி குதூகலத்துடன் விரைவாக ஓடத் தொடங்கினார் சோமப்பா சுவாமிகள். இதை பார்த்து கொண்டிருந்த இருளப்பக்கோனார் வியப்போடும் திகைப்போடும் மாயாண்டி சுவாமிகளிடம் சென்று நடந்ததை கூறினார். அதற்கு மாயாண்டி சுவாமிகள் மெலிதாக ஒரு புன்முறுவல் பூத்தார். சோமப்பா சுவாமிகள் இரவாக இருப்பினும் பகலாக இருப்பினும் திருக்கூடல் மலையின் பாறைகளிலோ ஏதாவது மரத்தின் அடியிலோ கால்களை நீட்டி கைகளை பின்னால் ஊன்றி அமர்ந்து கொண்டு கண்களை மூடியவாறே தமக்குத்தாமே ஏதாவது பேசிக்கொண்டே இருப்பார். சோமப்பா சுவாமிகள் தூங்கி எவரும் பார்த்ததில்லை. சோமப்பா சுவாமிகள் திருக்கூடல் மலையின் பல பகுதிகளில் திரிவார். அவர் எங்கு செல்கிறார், என்ன செய்கிறார் என்பது எவருக்கும் தெரியாது. இருளப்ப கோனார் சோமப்பா சுவாமிகள் இருக்கும் இடத்தை தேடிச் சென்று உணவு அளிப்பார். சோமப்பா சாப்பிடணுமா, சோமப்பா சாப்பிடணுமா, கொண்டா சோமப்பாவை சாப்பிடச் சொல்வோம் என்று கூறி அந்த உணவை சில நேரங்களில் உண்பார். சில நேரங்களில் சோமப்பாவுக்கு வயிற்று பசியா? எவன் சொன்னான்? சோமப்பாவின் பசியை உன்னால் போக்க முடியுமா? போ போ என்று கூறிவிட்டு சென்று விடுவார். இதை இருளப்ப கோனார் மாயாண்டி சுவாமிகளிடம் கூறும்போது, அருட்பால் அருந்தும் சோமப்பாவிற்கு உன் அன்னப்பால் எதற்கு எனச் சிரிப்பார் மாயாண்டி சுவாமிகள். சில நேரங்களில் சோமப்பா சுவாமிகளே தன் பக்தர்களிடம் கடலை மிட்டாயை கேட்டு வாங்கி தின்பார். இதன் காரணமாகவே பக்தர்கள் இன்றளவும் கடலை மிட்டாயை கொண்டு வந்து சோமப்பா சுவாமிகளின் பூஜைக்கு கொடுப்பதை பார்க்கலாம். பசும்பொன் முத்துராமலிங்கம் ஐயா அவர்கள் சோமப்பா சுவாமிகளின் பரம பக்தர் ஆவார். அவர் மதுரைக்கு வந்தால் சோமப்பா சுவாமிகளை தரிசிக்காமல் செல்ல மாட்டார். இதுபோல் ஒரு முறை அவர் தரிசிக்க வந்திருந்த போது கிளியை கூண்டில் அடைக்கப் போகிறார்கள், அப்புறம் அது பறந்து போகும் என்று சோமப்பா சுவாமிகள் கூறினார். இதை அவர் கூறிய சில நாட்களில் பசும்பொன் ஐயா கைது செய்யப்பட்டு சிறை சென்று திரும்பினார். இதன் மூலம் சோமப்பா சுவாமிகள் முக்காலமும் அறிந்த சித்தபுருஷர் என்பது நமக்கு புரிகிறது. மாயாண்டி சுவாமிகள் ஜீவ சமாதி அடைந்த பிறகு இருளப்ப கோனார் அவர்களின் பரம்பரையினர் சோமப்பா சுவாமிகளை பேணி பாதுகாத்து வந்தனர். 1968ஆம் ஆண்டு ஆனி மாதம் மிருகசிரிசம் நட்சத்திரத்தில் சோமப்பா சுவாமிகள் சிவபெருமானுடன் இரண்டர கலந்து ஜீவசமாதி அடைந்தார். சோமப்பா சுவாமிகள் ஜீவ சமாதி அடைந்த இடத்தில் அவருக்கு பிரமிட் வடிவில் கோவில் கட்டப்பட்டு அவரது ஜீவ சமாதியின் மேல் சிவலிங்கம் பிரதிஷ்டை செய்யப்பட்டது. இப்போது தாங்கள் பார்த்து கொண்டிருப்பதுதான் சோமப்பா சுவாமிகளின் ஜீவ சமாதி மற்றும் அதன் மேல் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ள சிவலிங்கமாகும்.
திருச்சிற்றம்பலம். தோடுடைய செவியன் விடை ஏறி ஓர் தூவெண் மதிசூடி. தோடுடைய செவியன் விடை ஏறி ஓர் தூவெண் மதிசூடி. தோடுடைய செவியன் விடை ஏறி ஓர் தூவெண் மதிசூடி. காடுடைய சுடலை பொடி பூசியன் உள்ளம் கவர் கள்வன். காடுடைய சுடலை பொடி பூசியன் உள்ளம் கவர் கள்வன். ஏடுடைய மலரான், ஏடுடைய மலரான் முனை நாட்பணிந்தேத்த அருள் செய்த பீடுடைய பிரமாபுரமேவிய பெம்மான். பீடுடைய பிரமாபுரமேவிய மேவிய பெம்மான் இவனன்றே. ஏ.
ஓம் நம சிவாய பரமேஸ்வராய சசிசேகராய நம ஓம் பவாய குணசம்பவாய சிவதாண்டவாய நம ஓம். அருள்மிகு பகவான் ஸ்ரீ சோமப்பா சுவாமிகள் திருவடிகளே போற்றி. என்ன ஆன்மீக அன்பர்களே, என்னுடன் சேர்ந்து நீங்களும் சித்த புருஷராகிய பகவான் ஸ்ரீ சோமப்பா சுவாமி அவர்களின் ஜீவ சமாதியையும் அங்கு பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ள சிவலிங்கத்தையும் நன்கு தரிசனம் செய்தீர்களா? கடந்த சில வருடங்களாக மனச்சோர்வாகவும் சஞ்சலத்திலும் இருந்த என் மனது தெளிவு பெற்றது. அந்த பரம்பொருள்களாகிய சிவபெருமான், மகாவிஷ்ணு மற்றும் இந்த சித்த புருஷர்களின் அருளால் தான் என்று நான் திண்ணமாக நம்புகிறேன். ஸோ நண்பர்களே, நீங்கள் மிகுந்த மன சஞ்சலத்திலோ மன விரக்தியிலோ இருந்தால் இங்கு வந்து இந்த இறைவனையும் இந்த சித்த புருஷர்களையும் தரிசனம் செய்யுங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்வில் பல நல்ல மாற்றங்கள் நிகழும். என் சொந்த அனுபவத்தின் மூலம் நான் இதை சொல்கிறேன். இப்போ வாங்க நண்பர்களே, நாம் திருக்கூடல் மலை உச்சிக்கு சென்று அங்குள்ள முருகப்பெருமான், சிவபெருமான் மற்றும் மகாவிஷ்ணுவை தரிசனம் செய்யலாம். இந்த மலை உச்சிக்கு போகிற நண்பர்கள் ஒரு தண்ணி பாட்டில் எடுத்துகிட்டு போயிடுறது நல்லது. நடுவில் எங்கேயும் தண்ணி கிடைக்காது. போகிற வழியில் ஒரு தண்ணி டேங்க் இருந்துச்சு, ஆனால் அதில் தண்ணி இல்லை. ஒரு வழியாக படியேறி திருக்கூடல் மலை உச்சிக்கு வந்தாச்சுங்க. ஆனால் சிவபெருமான் சன்னதியும் மகாவிஷ்ணு சன்னதியும் மூடி இருக்கு. ஸோ வாங்க நாம் போய் தமிழ் கடவுளான முருகப்பெருமானை முதல்ல தரிசனம் பண்ணிடலாம். இந்த மலையோட உச்சியில தாங்க சித்த புருஷரான பகவான் ஸ்ரீ சோமப்பா சுவாமிகள் நிறைய நேரம் இருப்பாராம். இந்த இடத்த பார்த்தீங்கன்னா இயற்கை எழில் சூழ ரொம்ப அமைதியாக இருக்கு. தியானம் செய்வதற்கு மிகச்சிறந்த இடம் இது. வாங்க ஆன்மீக அன்பர்களே, நாம் இப்போ முருகப்பெருமானை தரிசிக்கலாம். ஏறுமயிலேறி விளையாடும் முகம் ஒன்றே, ஈசருடன் ஞானமொழி பேசும் முகம் ஒன்றே, கூறுமடியார்கள் வினை தீர்க்கும் முகம் ஒன்றே, குன்றுருவ வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்றே, மாறுபடு சூரரை வதைத்த முகம் ஒன்றே, வள்ளியை மனம் புணர வந்த முகம் ஒன்றே, ஆறுமுகமான பொருள் நீ அருள வேண்டும் ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமாளே. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. ஓம் சரவண பவ. ஓம் முருகா சரணம். ஓம் முருகா சரணம். ஓம் முருகா சரணம்.
உள்ளம் உருகுதையா முருகா உன் அடி காண்கையிலே உள்ளம் உருகுதையா முருகா உன்னடி காண்கையிலே. அள்ளி அடைத்திடவே, அள்ளி அடைத்திடவே எனக்குள் ஆசை பெருகுதப்பா முருகா உள்ளம் உருகுதையா. பாடி பரவசமாய் உன்னையே பார்த்திட தோணுதையா. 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 ஆடும் மயிலேறி, ஆடும் மயிலேறி, ஆடும் மயிலேறி முருகா ஓடி வருவாயப்பா உள்ளம் உருகுதையா.
தமிழ் கடவுள் முருகப்பெருமானை நாம் எல்லோரும் நல்லா தரிசனம் பண்ணியாச்சுங்க. சிவபெருமான் மற்றும் மகாவிஷ்ணு சன்னதிகளோட நட சாத்தி இருந்துச்சு. ஸோ வாங்க ஆன்மீக அன்பர்களே, நம்ம அப்படியே வெளியே இருந்து சாமி தரிசனம் பண்ணிட்டு போயிடலாம். ஓம் நம சிவாய, ஓம் நமோ நாராயணாய.
எனக்கு இந்த திருக்கூடல் மலை உச்சியில் ஏறுறப்ப காளஹஸ்தியில் ஸ்ரீ பக்த கண்ணப்ப நாயனார் சன்னதி இருந்த மலையில் ஏறுறப்ப என்ன ஃபீலிங் வந்துச்சோ அதே ஃபீலிங் வந்துச்சுங்க. இந்த மலையோட அடிவாரத்தில் ஸ்ரீ மாயாண்டி சுவாமிகள் தியானம் பண்ண ஒரு குகை இருக்குங்க. நாம் இப்போ நேராக மலையிலேருந்து கீழே இறங்கி அங்கே தான் போக போகிறோம். கீழே இருக்கிற அன்னதான கூடத்தில் தினமும் மதியம் 1 மணிக்கு அன்னதானம் நடைபெறும். ஸோ இப்போ ஃபஸ்ட்டு நாம் ஸ்ரீ மாயாண்டி சுவாமிகள் தியானம் செஞ்ச குகையை தரிசனம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அந்த அன்னதானத்தில் கலந்துக்கிட்டு இறைவனுடைய அன்னப்பிரசாதத்தை உண்ட பிறகு வீட்டுக்கு கிளம்ப வேண்டியது தான். நான் ஏற்கனவே கூறியதைப் போல மலையிலிருந்து கீழே இறங்குறப்ப படிப்பாதைக்கு பதிலாக இந்த தார் ரோடு வழியாக இறங்கப் போகிறேன். முருகப்பெருமான் இருக்கும் இடத்தில் அவருடைய வாகனமான மயில்கள் இல்லாமலா இருக்கும்? அது இங்கு நிறையவே இருக்கின்றன. அதைத்தான் நீங்கள் இப்போது பார்க்கிறீர்கள். இதுதான் ஸ்ரீ மாயாண்டி சுவாமிகள் தியானம் செய்த குகைக்கு போவதற்கான பாதை. நான் இந்த இடத்திற்கு இப்பொழுதுதான் முதல் முறையாக வருகிறேன். வாங்க ஆன்மீக அன்பர்களே, நாம உள்ள போய் அந்த குகையை பார்த்துட்டு வரலாம். ஆனால் நான் அங்கு சென்றிருந்த போது அந்த குகையின் வாயிற்கதவுகள் மூடப்பட்டிருந்தன. அங்கு வந்திருந்த பக்தர் ஒருவர் ஸ்ரீ மாயாண்டி சுவாமிகளுக்கு பிடித்த கடலை மிட்டாயை குகையின் வாசலில் வைத்துவிட்டு சென்றிருந்தார். அடடா, நம் ஆன்மீக அன்பர்களுக்கு மாயாண்டி சுவாமிகள் தியானம் செய்த குகையை காட்ட முடியாது போலிருக்கிறதே என்று நான் யோசித்த போதுதான் பக்கத்து சுவற்றில் 10 அடி உயரத்தில் ஒரு ஜன்னல் இருப்பதை கவனித்தேன். அருகிலிருந்த மரத்தை பிடித்துக்கொண்டு சுவற்றின் மீதேறி அந்த ஜன்னல் வழியாக உங்கள் அனைவருக்கும் இந்த அறையை எப்படியும் காட்டிவிடுவது என்று தீர்மானித்தேன். ஸ்ரீ மாயாண்டி சுவாமிகள் தியானம் செய்து வந்த அறையை தான் நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். சூட்டுக்கோல் ஸ்ரீ மாயாண்டி சுவாமிகள் திருவடிகளே போற்றி. என்ன ஃப்ரெண்ட்ஸ், சித்த புருஷராகிய ஸ்ரீ மாயாண்டி சுவாமிகள் தியானம் செஞ்ச அறையை நல்லா பார்த்தீங்களா? உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சா கண்டிப்பாக இங்கே ஒரு தடவை நேரில் வந்து பாருங்க நண்பர்களே. அடுத்ததா நாம அன்னதான கூடத்துக்கு போய் இறைவன் அருளும் அன்னப்பிரசாதத்தை சாப்பிட வேண்டியதுதான். இந்த காணொலியின் முதல் பாகத்தில் பார்த்தீங்கன்னா இந்த பசுமடத்தின் பின்னால இருந்து நாம பார்த்தோம். அந்த பசுமடத்தோடைய மெயின் என்ட்ரன்ஸ் இதுதான். சூரிய பகவானின் மகன் கர்ணன். தமிழில் கார்த்திகைக்கு பின் மழையும் இல்லை, கர்ணனுக்கு பின் கொடையும் இல்லை என்று ஒரு பழமொழி உண்டு. அப்படிப்பட்ட கொடையாளியான கர்ண மகாபிரபு செய்யாத ஒரே தானம் அன்னதானம்தான். அந்த அன்னதானத்தை இன்றளவும் தினமும் செய்து கொண்டிருக்கும் தவத்திருக்க இருளப்ப கோனார் அவர்களின் பரம்பரையில் வந்த திரு தட்சணாமூர்த்தி கோனார் அவர்களும் அவரது சந்ததியினரும் இந்த புனித அன்னதான தொண்டில் அவருக்கு உறுதுணையாக இருக்கும் மற்ற பல நல்ல நெஞ்சங்களும் 16 பெற்று பெருவாழ்வு வாழ வேண்டும் என்று அந்த பரம்பொருள்களாகிய சிவபெருமான் மற்றும் மகாவிஷ்ணுவை என் மனதார வேண்டிக் கொண்டு இந்த அன்னதானத்தை நான் உண்கிறேன்.
உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே. ஸ்ரீ சிவார்ப்பணம், ஸ்ரீ ராமார்ப்பணம், ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம். நண்பர்களே, அன்னதானத்தை சாப்பிட்டு முடிச்சுட்டு கோவிலை விட்டு வெளியே வர்றப்ப உங்கள் வலதுபுறத்தில் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ சூட்டுக்கோல் ராமலிங்க விலாசத்தின் ஆஃபீஸ் ரூம் இருக்கும். அங்கே போய் அன்னதானத்துக்கு உங்களால் முடிஞ்ச பணத்தையோ பொருளையோ கொடுத்து இந்த புனித அன்னதான தொண்டில் நீங்களும் பங்கு பெற்று இறைவன் மற்றும் சித்த புருஷர்களின் அருளை பெறுமாறு பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த காணொலியை பார்த்தீங்களா? இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் யூடியூபின் இடதுபுறத்தில் தெரியும் கட்டை விரலை கிளிக் செய்து இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள். அப்படியே இந்த வீடியோவை உங்கள் குடும்ப உறுப்பினர்கள், உறவினர்கள், நண்பர்கள் மற்றும் அக்கம் பக்கத்தினருக்கு பகிருங்கள். இந்த காணொலி குறித்து தங்களுக்கு கருத்துக்கள் இருந்தால் அதை கமெண்ட் செக்ஷனில் பதிவு செய்யுங்கள். அப்படியே மறக்காமல் என்னுடைய யூடியூப் சேனலாகிய Vamananin KAAL PONA POKILEவிற்கு உங்களது வலதுபுறத்தில் தெரியும் பெல் ஐக்கானை கிளிக் செய்து சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். என்னுடைய முந்தைய வீடியோக்களுக்கான லிங்க்ஸை கீழே டிஸ்கிரிப்ஷனில் தருகிறேன். இதுவரை பார்க்காதவர்கள் அதை தவறாமல் பாருங்கள். மற்றும் ஒரு ஆன்மீக காணொலி மூலம் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெறுவது வாமனன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. உலக மக்கள் அனைவரும் நலமுடனும் வளமுடனும் வாழ வேண்டும்.